GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். அதை வந்து நீங்கள் இந்த வீடியோவோட டெம்ப்ளேட்லேயே பார்த்துருப்பீங்க. அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றிய டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோவில் A to Z வந்து பார்க்க போகிறோம். இது மாதிரியான நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பாகிஸ்தான் அண்டை நாடான பாகிஸ்தான் வந்து இருக்காங்க. அவங்க வந்து இந்திய பிரதமர் மோடி அவர்களை தங்க நாட்டுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. இது என்னடா இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லாத ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நானும் அந்த மாதிரி தான் நினைச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன் அப்படின்னு சொன்னேன்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் எப்பயுமே எலியும் பூனையுமா தான் இருந்துகிட்டு வராங்க. கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அதுல இருந்து இந்த மாதிரி இருந்துகிட்டு தான் வராங்க. ஓகே, இப்ப ஏன் வந்து கூப்பிட்டுருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அதைத்தான் இந்த வீடியோல ஃபுல்லா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற போறோம். ஓகே, இந்த இது ஃபர்ஸ்ட் உண்மையா உண்மை இல்லையா அப்படின்னு நான் வந்து சொல்றேன். இது வந்து உண்மைதான், 100% உண்மைதான். ஓகே, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு அப்படிங்கிறது 2024 வந்து நடக்க போகுது. இதுல ஒரு 10 நாடுகள் வந்து இருக்கிறது நினைக்கிறேன். Kazakhstan, Afghanistan, Pakistan, Russia, China, India, இந்த மாதிரியான மொத்தம் வந்து ஒரு 10 நாடுகள் வந்து இருக்கு. இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த 10 நாடுகளோட பொருளாதார வளர்ச்சியை வந்து எப்படி வந்து கொண்டு போறது, ஆசியாவில், அதாவது தெற்காசியாவில் இருக்கிற இந்த குறிப்பிட்ட நாடுகள் மட்டுமே இந்த ஒத்துழைப்பு வந்து ஒரு மாநாடை வந்து நடத்துறாங்க. இந்த நாடுகள்லாம் அதுல வந்து உறுப்பினராக வந்து இருக்காங்க. ஓகே, இதுல வந்து என்ன ஒரு முக்கியமான ஒரு இது இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொருளாதாரத்தை வந்து எப்படி வந்து மேம்படுத்துறது, உலகத்தை எப்படி வந்து வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போறது, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து மேம்படுத்துறதுக்கு இந்த 10 நாடுகள் வந்து, இந்த 10 நாடுகள்னு சரியா தெரியல, இந்த நாடுகள்லாம் ஒரு குழு வந்து அமைச்சிருக்காங்க. அதுதான் சாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு. 2017 இந்தியா வந்து இதுல வந்து உறுப்பினராக ஆனாங்க. இப்ப இந்த மாநாடு இப்ப எங்க நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அக்டோபர் 15, 16. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தான்ல வந்து நடக்க போகுது. பாகிஸ்தான்ல இருக்கிற தலைநகரான இஸ்லாமாபாத்ல வந்து நடக்க போகுது. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு நாட்டுல இருக்கிற, அதாவது இந்தியா, சீனா அந்த மாதிரி நாட்டுல இருக்கிற முக்கிய தலைவர்கள்னு நம்ம யாரை சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரதமர், அதிபர், அந்த மாதிரியான தலைவர்கள்லாம் போய் கலந்துக்கிடுவாங்க. கலந்துக்கிட்டு தங்க நாட்டுக்கான பொருளாதார வளர்ச்சியை வந்து எப்படி மேம்படுத்துறது, நம்ம இந்த எல்லா நாடுகளோட பொருளாதார வளர்ச்சியை வந்து எப்படி மேம்படுத்துறது, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து டீட்டெயிலா வந்து பேசுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த இதுக்காண்டி தான் பிரதமர் மோடி அவர்களை பாகிஸ்தான் வந்து அழைப்பு டைரக்டா வந்து அழைப்பு கொடுத்திருக்காங்க. சும்மா இந்தியாவை அழைப்பு கொடுக்காம பிரதமர் மோடிக்கே வந்து டைரக்டா வந்து அழைப்பு கொடுத்திருக்காங்க. இது உண்மை அப்படிங்கிறது 100% உண்மைதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுல வந்து பொய் தகவல் எதுவுமே கிடையாது. ஆனா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பிரதமர் மோடி அவர்கள் போறதுக்கு வாய்ப்புகள் வந்து குறைவாகத்தான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கு பிறகு யார் போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, போன வருஷம் நடந்த, அதாவது கிர்கிஸ்தான்ல நடந்த 2020 3க்கான ஒத்துழைப்பு மாநாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாநாட்டுக்கு யார் போனா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஜெய்சங்கர் வந்து போனார். அதே மாதிரி இந்த தடவையும் அவர் தான் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன் வந்து பிரதமர் மோடி அவர்கள் போகக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, போகலாம். அவர் வந்து போகாம இருப்பதற்கான காரணங்கள் வந்து நிறைய சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து ரீசெண்டாக 2019 நினைக்கிறேன் புல்வாமா அட்டாக் அந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே அப்போ ஏற்பட்ட பிரச்சனைகள் வந்து இன்னும் வந்து தீவிரமாக வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து இன்னும் வந்து மனசுல வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரதமர் மோடி அவர்கள் பாகிஸ்தானுக்கு போனாரு அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் என்னோட கருத்து. என்னோட கருத்தும் இல்லை, இதை எல்லாருமே ஒவ்வொரு இந்தியரும் வந்து நினைச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சீனா வந்து வட்டவட்டம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மேற்கத்திய நாடுகள். ஓகேவா, மேற்கத்திய நாடுகள்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஐரோப்பா கண்ட்ரிஸ், அமெரிக்கா அந்த மாதிரியான நாடுகள் மீது பொருளாதாரத்தை சம்பந்தமா ஒரு குற்றத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காண்டி மற்ற நாட்டோட பொருளாதாரத்தை வந்து ஒரு தடை பண்ற மாதிரியான ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து என்னைக்குமே வந்து நம்ம இந்தியா வந்து ஆதரிச்சதே கிடையாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் ஒரு முக்கியமான ஒரு தகவல். இந்த வீடியோல சொன்ன ஒரு தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இதை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை இது மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.